The Legend Saravana Stores in new summer collections.
Burqa போட்டா என்ன, உள்ள செக் பண்றதுக்கு ஆள் இருக்காங்களா இல்லையா? அது வந்து சரி பாக்குறாங்களா இல்லையா? ஓட்டர் ஐடி கார்டுல நீங்க வந்து ஐடென்டி கார்டு இல்லாம உள்ள போயிட முடியுமா? ஏதோ ஒரு ஐடென்டி கார்டு இல்லாம அது மிக மிக தெளிவாக தேர்தல் ஆணையமே சொல்லி இருக்கிறது. இந்த அம்மாவுக்கு என்ன கேட்டுச்சுன்னு என்ன கேடுன்னு கேட்கறேன். இவங்க எதுக்கு போய் செக் பண்ணணும்னு கேட்கறேன். வேற ஒன்றும் கிடையாது, இது இன்டிமிடேஷன், இது ஓட்டர் இன்டிமிடேஷன். அதாவது இஸ்லாமிய பெண்களை போய் இன்டிமிடேட் பண்ணா இருக்கிற பாக்கி இருக்கிற பெண்கள் வரமாட்டார்கள் என்று இந்த அம்மாவுக்கு யாரோ சொல்லியிருக்காங்க. மாதவன் ஒரு படத்துல சொல்லுவாரு, இந்த மாதிரி இந்த மாதிரி நபர்களை வந்து ஜெயிலில் அடைச்சு அந்த பூட்டு பூட்டு பூட்டிட்டு இந்த சாவியை தூர போட்டுடணும், சாவி எங்கன்னு தெரியக்கூடாது. அந்த மாதிரியான ஒரு அருவருக்கத்தக்க ஒரு விஷயம் தான் இவர்கள் வந்து நேற்றைய தினம் செய்திருக்கிறார்கள். இது இது ஒரு இடத்துல மட்டும் கிடையாது. நான் காலில் விழுவனா நீ காலில் விழுவனான்ற சண்டை இருக்கு இல்லையா, ஜெகனுக்கும் இவருக்கும் நாயுடுக்கும் அந்த மாதிரி சண்டை வேற உலகத்துல எங்கேயுமே கிடையாது, எங்கேயுமே இருக்காது. எங்கேயுமே ஒரு ஜனநாயக நாட்டுல அதை பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு பயம், அந்த அளவுக்கு காசு சேர்த்திருக்கானுங்க, அதனால வந்து பயம். ரெண்டு பேரும் பேக் அடிச்சு ராகுல் காந்தியினுடைய காலில் போய் விழுந்துட்டு தயவு செய்து நீங்க வந்துருங்க, ஏன்னா இந்த ஆள் வந்து கட்சியை கலைக்க போறான், கம்ப்ளீட்டா தூக்கிடுவான் என்ற அந்த அடிப்படையில் வந்து எல்லாம் இந்த பக்கம் வந்துருவாங்க. எவ்வளவு பெரிய ரேபிஸ்ட் ஆனாலும் நானூறு பெண்களை வந்து நீங்க கர்ப்பளிச்சா கூட ஒரு பிரச்சனையும் கிடையாது. பாஜகவை பொறுத்தவரை டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட் கொடுத்து உங்களை வந்து வழியனுப்பி வைப்பார்கள். என்ன ஏர்போர்ட்டுக்கு வரல, நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் ஏர்போர்ட்டுக்கு வந்து பெங்களூர் வழி வைக்கல. அப்போ இதுலதான் இப்போ வந்து நீங்க வந்து ஆந்திரா பார்க்கும்போது ஆந்திராலையும் தெலுங்கானாலையும் நல்ல டெஃபினெட்லி பாசிட்டிவா இருக்கிறது.
சார், ராகுல் காந்தி வந்து முன்னாடி எல்லாம் பப்பு அப்படின்னு விமர்சிச்சுட்டு இருந்தாங்க. ஒரு பிரதமர் வேட்பாளருக்கான பிரதமர் வேட்பாளராக எதிர்கட்சிகளே கூட ஏற்காத நிலைமை இருந்துச்சு. ஆனா இப்ப அமித்ஷாவே வந்து ஓப்பனா இது வந்து மோடி விசஸ் ராகுல் அப்படின்றாரு. சோ வந்து ராகுல் வந்து அந்த அளவுல வளர்ச்சி அடைஞ்சிருக்காரு, அதில் ப்ரூவ் பண்ணிருக்காருன்னு பார்க்க முடியுதா?
இந்த பப்பு என்ற வார்த்தையை வந்து அவர்களுடைய அகராதியிலிருந்து அவர்கள் நீக்கிவிட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் பப்பு என்று விழித்து விழித்து இந்த ஆள் வந்து ஒரு பத்து வருஷம் உட்கார்ந்து கஷ்டப்பட்டு படிச்சு தேர்ச்சி விட்டு வந்துட்டான்.
மெஜாரிட்டி பிஜேபி கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா, கிடைக்காதுன்னு நினைக்கிறீங்களா? Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்தியில வந்து ஒன்றரை லட்சம் வார்த்தை இருக்கு. ஆனா Modi-க்கு பிடிச்சது வந்து முஸ்லீம், மசூதி, கோவில், தாலி, பசு, எருமை அப்படின்னு சொல்லிட்டு லாலு பிரசாத் யாதவ் அவர்கள் வந்து விமர்சிச்சிருந்தாங்க. நேத்து வந்து ஹைதராபாத்ல பிஜேபி எம்பி கேண்டிடேட் வந்து முஸ்லீம் பெண்களோட புர்காவை விலக்கி ஆதார் கார்டை வந்து சரி பாக்குறாங்க. நிஜாமாபாத் வந்து அந்த கேண்டிடேட்டும் வந்து புர்கா அணிஞ்சு ஓட்டளிக்க வரதை வந்து எதிர்க்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, யாருக்கு வேணாலும் எந்த உடை அணிய வேண்டும் அடுத்து என்று அடுத்து பாஜக முடிவு செய்யும். அதற்கான ஒரு அறிகுறியாகத்தான் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இப்போ இனி இப்போ மோடி ஆட்சிக்கு வந்து விட்டால் அடுத்ததாக நாம வாக்களிக்கு வர்றதுக்கு முன்னால என்ன சாப்பிட்டு வர்றவங்க தெரியறதுக்காக இந்த மாதவி லதா போன்றவர்கள் வந்து நம்ம வீட்டுக்கே வந்துருவாங்க. வீட்டுக்கு வந்து நீங்க என்ன சாப்பிட்ருக்கீங்க, இதா சாப்பிட்டீங்க, அப்போ வர முடியாது, வரக்கூடாது என்றெல்லாம் பேசுறக்கூட அந்த அந்த ஒரு ஸ்பேஸ் நாம் கொடுக்கக்கூடாது. ஏனென்றால் புர்கா போட்டா என்ன, உள்ள செக் பண்றதுக்கு ஆள் இருக்காங்களா இல்லையா, அது வந்து சரி பார்க்குறாங்களா இல்லையா, ஓட்டர் ஐடி கார்டில் நீங்க வந்து ஐடென்டி கார்டு இல்லாமல் உள்ள போயிட முடியுமா? ஏதோ ஒரு ஐடென்டி கார்டு இல்லாமல் அது மிக மிக தெளிவாக தேர்தல் ஆணையமே சொல்லி இருக்கிறது. ஃபர்ஸ்ட் நேம் மேட்ச் மேட்ச் பண்ண வேணும். அப்புறம் படம் வந்து இருக்குது. இப்போ எபிக்ல வந்து எல்லா அந்த நாமினல் ரோல்ல வந்து எல்லாருடைய படமும் இருக்கிறது. அந்த படமும் வச்சு தானே மேட்ச் பண்றாங்க. அது அந்த விஷயம் வந்து அனைத்து கட்சிகள்கிட்டையும் இருக்கு இல்லையா? எல்லா கட்சிகளுடைய அந்த ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வந்து ஒவ்வொரு பூத்லயும் உட்கார்ந்து தானே இருக்காங்க. அதுக்கு மேல இந்த அம்மாவுக்கு என்ன கேட்டுச்சுன்னு என்ன கேடுன்னு கேட்கறேன். இவங்க எதுக்கு போய் செக் பண்ணணும்னு கேட்கறேன். வேற ஒன்றும் கிடையாது, இது இன்டிமிடேஷன், இது ஓட்டர் இன்டிமிடேஷன். அதாவது இஸ்லாமிய பெண்களை போய் இன்டிமிடேட் பண்ணா இருக்கிற பாக்கி இருக்கிற பெண்கள் வரமாட்டார்கள் என்று இந்த அம்மாவுக்கு யாரோ சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஆளுகளை வந்து ஆக்சுவலா இவங்க வந்து ஜனநாயகத்துக்கு எதிரானவர், ஜனநாயகம்னா என்னன்னு தெரியாது இவங்களெல்லாம். அந்த மாதவன் ஒரு படத்துல சொல்லுவாரு, இந்த மாதிரி இந்த மாதிரி நபர்களை வந்து ஜெயிலில் அடைச்சு அந்த பூட்டு பூட்டு பூட்டிட்டு அந்த சாவியை தூர போட்டுறணும், சாவி எங்கன்னு தெரியக்கூடாது. அந்த மாதிரியான ஒரு அருவருக்கத்தக்க ஒரு விஷயம் தான் இவர்கள் வந்து நேற்றைய தினம் செய்திருக்கிறார். இது இது ஒரு இடத்துல மட்டும் கிடையாது. இஸ்லாமியர்கள் வந்து பெரும்பாலான இருக்கிற இடத்துல, இல்லை என்றால் திரளாக வருகின்ற இடத்துல என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, பூத்துகள்ல என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, திடீர்னு வந்து அந்த இவிஎம் குழப்பம் ஏதோ குழப்பம்னு சொல்லிட்டு யூபிஎல் நடந்திருக்கு, நேற்று நடந்திருக்கிறது. அப்ப இதுதான், அதாவது மைனாரிட்டிஸ் வந்து ஓட்டு போடக்கூடாது. ஏனென்றால் மைனாரிட்டிஸ் வந்து அதிக நம்பர்ல வர்றாங்க, வாக்கு சதவீதம் வந்து கம்மியா இருக்குது. எல்லா இடத்துலையும் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேஸ்ல இருந்து ஆரம்பிச்சு பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வாக்கு சதவீதம் கம்மியா இருக்கிறது. அப்போ பாஜகவினுடைய அந்த பல நபர்கள் வந்து என்ன பேசிக்கொண்டிருக்காங்கன்னா, இஸ்லாமியர்கள் வந்து ஒன்னா வந்து ஓட்டு போடுறாங்க. இது கொஞ்சம் அறிவு இருக்கிற பசங்க கூட அப்படித்தான், பசங்கன்னு சொல்ல முடியாது, பெரியவர்கள் கூட அப்படித்தான் பேசிக்கிட்டு இருக்கிறார்கள். ஆனால் பாஜக சப்போர்ட்டர்ஸ் அவங்கெல்லாம், அதாவது இஸ்லாமியர்கள் வந்து ஓட்டு போடுறாங்க, நம்ம ஆளுங்க தான் போய் ஓட்டு போடுறாங்க. என்ன நம்ம ஆளுங்க? அதாவது இந்த மாதிரி ஒரு அவலம் மறுபடியும் நாட்டில் நாட்டில் நடந்து கொண்டிருக்கணுமா? இருநூறு மில்லியன் எழுபது கோடி வருகின்ற இஸ்லாமிய மக்களை வந்து கொன்று குவிக்க வேண்டுமா என்ற அந்த கேள்விதான். இவனுக்கெல்லாம் கொன்று குவிக்கணும் என்ற அந்த ஆசையில் தான் அப்படி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமியர்கள்லாம் வந்து ஓட்டு போடுறாங்க, நம்ம ஆளுக்கு தான் வந்து ஓட்டு போடுறதில்லை என்ற அந்த பேச்சு இருக்கு இல்லையா, அது இராணுவத்தை சார்ந்த முன்னாள் இராணுவ வீரர்கள் எல்லாம் பேசும்போது வந்து மிக மிக வேதனையா இருக்கிறது. இவர்களை அனைவரும் சேர்ந்துதான் இந்த ஜெனசைட் என்ற அந்த கான்செப்டுக்கே நம்ம வந்து போய் போய் கொண்டிருக்கோம். மறுபடியும் மறுபடியும் அங்கதான் போய் கொண்டிருக்கோம். இப்போ ஆக மொத்தம் வந்து நாலு ஃபேஸ்ல என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, மூணு ஃபேஸ்ல கம்ப்ளீட்டாக அடிதான், மோடிக்கு அடிதான். அதன் பிறகு போன ஃபேஸ்ல இருந்து பயங்கரமா வந்து இந்த ஆன்டி இஸ்லாம், ஆன்டி முஸ்லிம் ஒரு ரெட்டரிக் வந்து அவுத்து விடுறாங்க. அந்த அங்கதான் நாம இந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். டெஃபினட்டாக தெலுங்கானாலையும் ஆந்திர பிரதேஷ்லையும் உங்களுக்கு வந்து ஹோல்டு இருக்கிற இடம் தான். ஏன்னா ஆந்திராவை பொறுத்தவரை டிடிபி நாயுடுனுடைய குடுமையும் ஜெகனுடைய குடுமையும் கையில் வச்சிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அமித்ஷா. எந்த நேரமானாலும் ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போகலாம். அந்த அளவுக்கு கேசுகள் வந்து ரெண்டு பேருக்கும் இருக்கிறது. இப்பதான் நாயுடு வந்து வெளியே வர்றாரு. வெளியே வந்தோன்னா அங்க போய் காலில் விழுந்துட்டாரு, நான் தான் என் கூட தான் நீங்க கூட்டணி வைக்கணும்னு. ஆந்திரால இருக்கின்ற இந்த சண்டை இருக்கு இல்லையா, அதாவது நான் காலில் விழணும்னா நீ காலில் விழணும்ன்ற சண்டை இருக்கு இல்லையா, ஜெகனுக்கும் இவருக்கும் நாயுடுக்கும். அந்த மாதிரி சண்டை வேற உலகத்துல எங்கேயுமே கிடையாது, எங்கேயுமே இருக்காது. எங்கேயுமே ஒரு ஜனநாயக நாட்டுல அதை பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு பயம், அந்த அளவுக்கு காசு சேர்த்திருக்கானுங்க, அதனால வந்து பயம். அப்ப இந்த ஒரு நிலைமையில தான் ஆந்திராவில சந்திக்கிறாங்க, தேர்தலை சந்திக்கிறாங்க. அங்க கூட என்ன ஆகுன்னு பாத்தீங்கன்னா, பாஜக வந்து பெரும்பான்மை வராத ஒரு சுச்சுவேஷன்ல இல்லைன்னா இவருடைய தயவு சே தே வேண்டும் என்ற அந்த பட்சத்துல வந்து நிச்சயமாக ரெண்டு பேரும் பேக் அடிச்சிருவாங்க. ரெண்டு பேரும் பேக் அடிச்சு ராகுல் காந்தியினுடைய காலில் போய் விழுந்துட்டு தயவு செய்து நீங்க வந்துருங்க, ஏன்னா இந்த ஆள் வந்து கட்சியை கலைக்க போறான், கம்ப்ளீட்டா தூக்கிடுவான் என்ற அந்த அடிப்படையில் வந்து எல்லாம் இந்த பக்கம் வந்துருவாங்க. அப்போ இந்த இந்த ஃபோர்த்து இந்த ஃபேஸ்ல வந்து இவர்களுக்கு இப்போ இருக்கின்ற என்ன கர்நாடகாவில் பண்ணாங்களோ அதே விஷயம் தான் இங்கேயும் பண்ணாங்க. கர்நாடகாவில் பண்ண விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் வந்து ஆஹ் தெளிவாக இவர்கிட்ட இருந்து யாரு ஜேடிஎஸ் கிட்ட இருந்து ஜேடிஎஸ் ஜெயிக்கிற சீட் இருக்கு இல்லையா, அந்த ஜெயிக்கிற சீட்டு பிடிச்சு வாங்குறாங்க. ஏன்னா இவங்களுக்கு தெரியும் பிரஜ்வல் ரேவண்ணா இந்த மாதிரி பெரிய ஒரு செக்ஸ் டேப் அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கிறது. அதனால செப்டம்பர்லயே வந்து அந்த சீட்டுகள்லாம் வாங்கிடுறாங்க, சீட்டுகள் வாங்கி ஒர்க் பண்றாங்க. அதனால வந்து கர்நாடகத்துல கொஞ்சம் சீட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அது இரு இருபத்தஞ்செல்லாம் வராது. காங்கிரஸ் ரொம்ப கான்ஃபிடண்டா இருக்காங்க. காங்கிரஸை பொறுத்தவரை பத்து சீட்ல வந்து அவங்க ஜெயிக்கிறாங்க. இன்னொரு ஏழு எட்டு சீட்ல வந்து பெரிய ஃபைட் இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப பத்து சீட்டு காங்கிரஸ் வந்து உறுதி செய்திருச்சு. அங்க அங்கேயே வந்து ஏறத்தாழ ஒரு போன முறை ஒரே ஒரு சீட்டு தான். அப்படி பாத்தீங்கன்னா பிளஸ் நைன் வந்து காங்கிரஸ் அங்கேயே வந்துடுது. அது ஏறத்தாழ அதே ஸ்கீம் தான் இங்கேயும் பண்றாங்க. இங்க என்ன பண்றாங்கன்னா, நாயுடுக்கு கன்ஃபார்ம் சீட்ஸ்ல வந்து ஒரு மூணு நாலு சீட்டு வாங்கிட்டாங்க. மொத்தம் ஆறு சீட்ல தான் நிக்கிறாங்க பார்லிமெண்ட்ல. அங்க வந்து அசம்பிளிக்கு நூத்தி எழுபத்தஞ்சு சீட் இருக்கு. அசம்பிளிக்கு தேர்தல் நடந்து நடக்குது நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ பார்லிமெண்ட்ல வந்து இவர்கள் ஒன்றும் பெரிதாக கான்சென்ட்ரேட் பண்ணல. யாரு நாயுடுவும் கான்சென்ட்ரேட் கான்சென்ட்ரேட் பண்ணல, ஜெகனும் கான்சென்ட்ரேட் பண்ணல. அவங்களுக்கு பிரச்சனை என்ன, அவங்களுக்கு வந்து அசம்பிளி தக்க வைக்க வேண்டும், அங்க வந்து அதிகாரத்துக்கு வர வேண்டும் தான் அவங்க பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அங்க வந்து இவர்கிட்ட பேசி இவர்கிட்ட இருந்து இவருடைய கன்ஃபார்ம் தொகுதி வந்து ஆறு தொகுதியில வந்து மூணு தொகுதி வந்து கன்ஃபார்ம் தொகுதி வந்து வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு அதுல இப்ப ரெண்டு ஜெயிப்பா ஜெயிக்கிறதாக தகவல் வந்து கொண்டிருக்கின்றன. அப்போ இதே தான் அந்த பிளாக்மெயில் ஜனதா பார்ட்டியினுடைய அந்த அடிப்படை என்று பாத்தீங்கன்னா, அங்க எப்படி பிளாக்மெயில் பண்ணாங்களோ பாஜகவை கர்நாடகால, இல்லை என்றால் இன்னைக்கு வந்து பிரஜ்வல் ரேவனை தூக்கிட்டு வந்திருக்கலாம். அவர் டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட்ல தான் போயிருக்காரு, எங்க இருக்காருன்னு எளிதாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ஏன் கொண்டு வர மாட்டேங்கிறான்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒத்தாசை செஞ்சாங்க இல்லையா, அதற்கு கைமாற்றாக இது செய்கிறார்கள். அதாவது நீங்க எவ்வளவு பெரிய ரேபிஸ்ட் ஆனாலும் நானூறு பெண்களை வந்து நீங்க கர்ப்பளிச்சா கூட ஒரு பிரச்சனையும் கிடையாது. பாஜகவை பொறுத்தவரை டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட் கொடுத்து உங்களை வந்து வழியனுப்பி வைப்பார்கள். என்ன ஏர்போர்ட்டுக்கு வரல, நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் ஏர்போர்ட்டுக்கு வந்து பெங்களூர்ல வழி வைக்கல. அப்போ இதுலதான் இப்போ வந்து நீங்க வந்து ஆந்திரா பார்க்கும்போது ஆந்திராலையும் தெலுங்கானாலையும் நல்ல டெஃபினெட்லி பாசிட்டிவா இருக்கிறது. தெலுங்கானால அமித்ஷா சொல்லியிருக்காரு பத்து சீட் ஜெயிப்போம்னு சொல்லியிருக்காரு. பத்து சீட் இல்லைன்னா கூட அவங்க வந்து நாலு சீட்ல இருந்து டெஃபினட்டாக அவருடைய நம்பர் வந்து உயர்த்துறாங்க. ஏன்னா அங்க வந்து பிஆர்எஸ் என்ற சந்திரசேகர் ராவனுடைய கட்சி காணாம போயிருது. அது காணாம போயிருதுன்னா என்ன, அவங்களுக்கு ஒரு தொய்வு, பயங்கரமான தொய்வு. அந்த கட்சியில் இருக்கிறவங்க ஒன்றும் காங்கிரஸ் போய் சேர்ந்துருக்காங்க, இல்லைன்னா பிஜேபி போய் சேர்றாங்க, இது வந்து ஃபியூச்சர் இல்லை அப்படின்னு நினைச்சு நடந்து கொண்டிருக்கிறார்கள். அதை தாண்டி அப்கோர்ஸ் இன்னொரு தொண்ணூத்தாறு சீட் இருக்குது மொத்தமாக. இங்க ஒரு பதினேழு சீட்டு, அங்க ஒரு இருபது சீட்டு, அதை தாண்டி பல சீட்டுகள் இருக்கிறது. அப்போ பாஜகவுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாத்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு சீட்டு வந்து ஜெயிச்ச தொகுதியா இருக்குது. இது தொண்ணூத்தாறு சீட்ல வந்து நாற்பத்தி ரெண்டு சீட்டு ஜெயிச்சாங்க. அதுல இப்ப மகாராஷ்டிரால வந்து நிச்சயமாக கீழே தான் போகும். பதினோரு சீட் வந்து போன முறை ஜெயிச்சாங்க. இந்த ஃபேஸ்ல இருக்கின்ற அல்ல பதினோரு சீட்டு இதுல போயிருக்குது இந்த இதுல. அதுல நிச்சயமாக ஒரு நாலஞ்சு சீட்டு விழத்தான் போகுது. பீகார்ல அஞ்சு சீட்டு போயிருக்கு இந்த இந்த முறை ஃபோர்த் ஃபேஸ்ல. அதுலயும் கீழே தான் போக போறது. அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு சீட்டு அதுல போறக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஜார்க்கண்ட்ல நாலு சீட் இருக்கிறது, அதுல வர்றக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் இருக்கிற பூரா பிடிச்சி ஜெயில போட்டுட்டு ஒரு தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ என்னை பொறுத்தவரை வந்து ஒரு மினிமம் பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு இந்த நாற்பத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டேலியில இருந்து அட்லீஸ்ட் ஒரு இருபது இருபத்தஞ்சு சீட் வந்து கீழே தான் போகுது. அப்போ அவர் எங்க மேக்கப் பண்றாங்கன்னா தெலுங்கானாலையும் ஆந்திரால மட்டும்தான் மேக்கப் பண்றாங்க. பாக்கி எல்லா இடத்துலயும் வந்து லூசிங் தான். அப்போ அதுதான் இந்த ஒரு தேர்தலினுடைய ஒரு தனித்துவமா இருக்கிறது. இந்த மேக்கப் வந்து வேற ஒரு இடத்துலயும் நடக்கலைங்க. இப்ப கர்நாடகா தேர்தலில் பார்த்தோம், அங்க மேக்கப் நடக்கல. அதே மாதிரி கேரளாலேயோ தமிழ்நாட்டிலேயோ வந்து ஒரு சீட் கூட வராது. அப்போ பாக்கி இருக்கின்ற ஃபேஸ்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ ராஜஸ்தான்ல இருந்து ஆரம்பிச்சு கொண்டு பாக்கி இருக்கின்ற எங்கெல்லாம் தேர்தல் நடக்குதோ அங்க எல்லாம் வந்து ஒரு சீட் இல்லைன்னா ரெண்டு சீட் மிஸ் பண்ணிக்கொண்டு தான் இருக்காங்க. மகாராஷ்டிராவை பொறுத்தவரை நாற்பத்தெட்டு சீட்ல வந்து அவர்கள் கணிசமான சீட்டுகளை வந்து இழக்கத்தான் போறாங்க. அப்ப எல்லா இடத்துலயும் அந்த இழப்பு தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ஸ்ல எப்படி சார் இருக்கு? நீங்க சொன்ன மாதிரி இப்ப ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் அது மாதிரி இடங்கள் எப்படி இருக்கு? இப்ப குறிப்பா வந்து அமித்ஷா வந்து இப்போ ஒரு கேள்வி வச்சிருக்காரு ராகுல் காந்திக்கு ஐந்து கேள்வி. அதுல ஒரு கேள்வி வந்து ராமர் கோயிலுக்கு ஏன் ராகுல் காந்தி போல அப்படின்றது. மோடி அவர்களோட கமெண்ட்ஸ் உங்களுக்கு தெரியும். பாகிஸ்தான் வந்து ராகுல் காந்தி ஜெயிக்கணும்னு விரும்புது, இந்தியாவில உள்ள பிளேயர்ஸே கிரிக்கெட் பிளேயர்ஸே வந்து யார் வரணுன்றதை மத அடிப்படையில தான் முடிவு பண்ணுவாங்க.
ஆமா.
ராமர் கோயிலுக்கு வந்து சமாஜ்வாதியும் காங்கிரஸும் வரல, நவராத்திரி சீசன்ல வந்து தேஜஸ்வி யாதவ் மீன் சாப்பிட்டாரு.
ஆஹ்
இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் ஒர்க் ஆகுமா? மோடி அலை என்ன இருக்கா?
இல்ல இல்ல சி இந்த இந்த தேர்தலினுடைய நாலு ஃபேஸ் முடிஞ்சிருக்கின்ற இந்த வேலையில் வந்து நமக்கு தெரிகின்ற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா மோடி அலை கிடையாது, எங்கேயுமே கிடையாது. அந்த ஒரு விஷயமே எங்கேயுமே தென்படவே இல்லை. அப்போ ஒரு அலை இல்லாத டைம்ல வந்து என்ன நடக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு தொண்ணூத்தாறுல நடந்த விஷயம், இல்லை என்றால் தொண்ணூத்தொன்னுல நடந்த மாதிரியான ஒரு தேர்தல், அதுக்கு முன்னால நடந்த தேர்தல் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு அலை இல்லாத சமயத்துல ரெண்டாயிரத்தி நாலுல வந்து ஒரு சைலண்ட் அலை இருந்தது. அந்த அலை அலை வந்து நம்ம யாருமே கண்டுபிடிக்கல. நம்ம யாருமே ஒன்றும் இப்போ அப்போ கூட நீங்க ஊடகங்களை இப்போ எடுத்து பாருங்க, நியூஸ் பேப்பர்ஸ் தான் அப்போ முக்கியமா இருந்தது. அதுக்கப்புறம் டிவி இப்போ சேனல் ஓரளவுக்கு இருந்து அப்போ டிவி ஒழுங்கா ரிப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி வந்து நரேந்திர மோடியினுடைய காலடியில் போய் விழுந்து கொண்டு அங்கிருந்து மேலே பார்த்து கொண்டு ஒரு பெரிய இவர் ஒரு பிம்பமாக காமிச்சு கொண்டு எல்லாம் யாரும் செய்யல.
அந்த இதுல பாத்தீங்கன்னா அப்ப கூட வந்து பிஜேபி வர்றதா தான் சொல்லுவாங்க. முக்காவாசி இருந்த பத்திரிகைகள் அனைவரும் சொன்னது வந்து பிஜேபி மறுபடியும் ஆட்சிக்கு வருதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த முறை பாத்தீங்கன்னா இந்த முறை பத்திரிகைகளானாலும் சரி என்ன ஆனாலும் சரி பா ninety percent ninety five percent பத்திரிகைகளும் அதே மாதிரி ஊடகங்களும் எல்லாம் மாதிரி டிவியில சொல்லவே வேண்டாம், ஹண்ட்ரட் பர்சன்டே வச்சுக்கலாம். ஹிந்தி இங்கிலீஷ் எல்லாம் பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நரேந்திர மோடி தான், நரேந்திர மோடி தான், நரேந்திர மோடி தான். அவர் வந்து முன்னூத்தி எழுபது, நானூறு, நானூத்தி ஐம்பதுலாம் கொடுத்தாங்க பத்திரிகைகள். ஏனென்றால் இவரு முன்னூத்தி எழுபது நானூறுன்னு சொல்லும் போது அவர்கள் இன்னும் கொஞ்சம் அடுத்த படியில போய் நிக்க வேண்டாமா, ஐநூறே கொடுத்துடலாம்னு நினைக்கிறேன். அந்த ஒரு லெவலுக்கு போய் நிக்கிறாங்க. ஆனா வட இந்தியால நிச்சயமாக சீன் வந்து மாறி இருக்கிறது. இப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய அந்த விடுவிப்பு, அந்த பெயில்ல வந்திருக்கிறாரு. அப்போ என்னை பொறுத்தவரை டெல்லியில் இருக்கின்ற ஏழு சீட்டும் வந்து நிச்சயமாக அரவிந்த் கெஜ்ரிவால் காங்கிரஸ் கூட்டணி வருது. அதே மாதிரி பஞ்சாப்லயும் அவர் வந்து கேம்பெயின் பண்ணுவார். அதுக்கு பஞ்சாபினுடைய அந்த பதிமூணு சீட்டும் வந்து நிச்சயமாக அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வரும், ஆப்புக்கு வரும் என்று நான் கருதுகிறேன். அதே மாதிரி ஹரியானால வந்து இன்னைக்கு பெரிய ஒரு அன்சர்டனிட்டி நிலவி கொண்டிருக்கிறது. இது இந்த அடுத்த அவலம் பாருங்களேன், இது வந்து நம்மளுடைய பாரத தேசத்திலே கண்ணா காணாத ஒரு அவலமா இருக்கிறது. அதாவது ஒரு மெஜாரிட்டி போயிடுச்சு. மெஜாரிட்டி போயிட்டு இப்போ வந்து கவர்னர் வந்து அந்த கூட்டத்தையே கூட்ட மாட்டேங்கிறாரு. அசம்பிளி கூட்டணும் இல்ல, அசம்பிளி கூடி நீங்க வந்து இந்த கவர்மெண்ட் இருக்கா இல்லையான்னு தெரிய வேண்டும் இல்ல, அது கூட கிடையாது, அது பண்ணவே மாட்டேங்கிறாரு. மிக தெளிவாக அந்த எதிர்கட்சிகள் வந்து கேட்கறது, அவர்கள் நம்பர் கிடையாது, பாஜகவுக்கு நம்பர் கிடையாது, அதனால நீங்க வந்து கூட்டம் கேட்கறது. இவர் ஆளே காணோம், ஒரு கமெண்ட் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, இப்போ ஒரு பேச்சு காணோம், மூச்சும் காணோம், ஆளையும் காணோம். அப்ப ஹரியானால பெரிய ஒரு கொந்தளிப்பு இருக்கிறது. அந்த கொந்தளிப்பினுடைய வாயிலாக என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக பாஜகவுக்கு அங்க வந்து ஒரு சீட் கூட தேராதுன்னு நினைக்கிறேன். ஹிமாச்சல் பிரதேசத்துல வந்து அவங்க செஞ்ச அந்த சிமுலேஷன்னால மக்களாக ஒரே வெறு வெறுப்பில் இருக்காங்க. அங்கெல்லாம் ஒரு கம்மியான சீட்டுகள் தான் வச்சுக்கோங்களேன். ஹிமாச்சல் ஆனாலும் சரி, ஹரியானா ஆனாலும் சரி, பஞ்சாப் ஆனாலும் சரி, டெல்லி ஆனாலும் சரி. முக்கியமான பார்க்கறது இந்த யூபி, பீகார், மகாராஷ்டிரா, இது மூணு ஸ்டேட்டு சேர்ந்தீங்கன்னா ஏறத்தாழ வந்து நூற்றம்பது சீட்டு மேலேயே வந்துடுது. அப்போ யூபிஐ பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஃபேஸ் ஃபேஸாக வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நரேந்திர போய் நின்று ட மோடி போய் நின்று ஒரு கேம்பெயின் பண்ணி அதை ஒரு பத்து சீட்டு பத்து சீட்டு பத்து சீட்டுன்னு சொல்லிட்டு அவங்க டைட்ரேட் பண்ணி நடத்தி கொண்டிருக்கின்ற ஒரு தேர்தலாக இருக்கிறது. அதுல வந்து போன முறை இல்லாத ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த முறை இருக்கின்ற ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா எஸ்பிஎம், அதாவது அகிலேஷனுடைய கட்சியும் காங்கிரஸும் ஒன்றாக இருக்கிறது. அப்போ இது ரெண்டும் ஒன்றாக இருக்கும்போது நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் தான் இருக்காது. காங்கிரஸ் பெரிய ஸ்ட்ரென்த் கிடையாது, ஆனால் ஓட்ஸ் இருக்கிறது. அந்த ஓட்ஸ் வந்து நிச்சயமாக கன்வெர்ட் ஆகும்னு நான் பார்க்குறேன். எஸ்பிஎம் காங்கிரஸும் வந்து அங்கே ஒரு நல்ல ஒரு டஃப் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம். அடுத்ததாக பல சிறிய கட்சிகள் இருக்கு. அந்த சிறிய கட்சிகள் எல்லாம் இவங்க வந்து வாங்கி விட்டாங்க. இப்போ பாஜக வாங்கி விட்டது. அப்போ பாஜகவும் நல்ல ஸ்ட்ரென்த் தான் இருக்கிறது. ஆனால் அவர்களுடைய அந்த எழுபத்தி மூணு இருக்கு இல்லையா, அலைஸ் கூட சேர்ந்து வந்த சீட்டு எழுபத்தி மூணு, அது வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. என்னை பொறுத்தளவு ஒரு ஐம்பத்தஞ்சு சீட் அதை அதை தாண்டறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இனி பீகார் எடுத்தீங்கன்னா பீகார்ல வந்து பெரிய கெட்ட பேர் இவர்களுக்கு. நிதிஷ்குமார் வந்து மாறி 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 வர்றதுல வந்து பீகார் மக்கள் வந்து இது அரசியல் கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கின்ற மக்களா இருக்கிறார்கள். அவர்களுக்கு வந்து நிதிஷ் மேல ஒரு பெரிய ஒரு வெறுப்பு வருகிறது. அதனால நிதிஷ்க்கு எந்த அளவுக்கு தக்க வைக்க முடிய முடியும் என்று பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி பர்சன்ட் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேல தக்க வைக்க முடியாது என்ற நிலை தான் இருக்கிறது. நிச்சயமாக பெரும்பாலான சீட்டு வந்து அலையன்ஸுக்கு தான் வரும் என்று இருக்கிறது. அதே மாதிரி தான் மகாராஷ்டிராலையும் நடக்க போறது. மகாராஷ்டிராலையும் என்னை பொறுத்தளவுல வந்து கணிசமான இடங்கள் வந்து பதினெட்டு சீட்டு தான் போன முறை, பதினேழு நினைக்கிறேன் சீட்டு தான் பிஜேபிக்கு. அது வரக்கான வாய்ப்பே கிடையாது, ஒரு சான்ஸே கிடையாது. சிவசேனா வந்து இருபத்தி மூணு ஜெயிச்சது. நிச்சயமாக அந்த ஏறத்தாழ அந்த ரேஞ்சில் ஒரு முப்பது சீட்டு வந்து அலையன்ஸ்க்கு வந்துடும், எம்விஏக்கு வந்துடும் என்று தான் நான் காண்கிறேன். அப்போ ஹிந்தி பெல்ட்டை பொறுத்தவரை ஏறத்தாழ உறுதியான ஒரு நிலையை தான் பார்த்து கொண்டிருக்கிறேன். மக்கள் வந்து முடிவு செய்து விட்டார்கள் என்று தான் பார்க்கிறேன். இதுல ஒரே ஒரு எக்ஸ் ஃபேக்டர் தான் இருக்கிறது, அது நரேந்திர மோடியினுடைய கேப்சர் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ். அது இன்னைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஒருத்தருக்கு பெயில் கொடுத்தது, இன்னொருத்தர் இன்னொருத்தருக்கு இன்னொரு முதலமைச்சருக்கு பெயில் கொடுக்கல என்றால் அதுல வந்து நாம் என்ன சொல்ல முடியும்?
எலெக்ஷன் கமிஷனுமே அமைதியா தானே சார் இருக்கு.
பேசினா பேசினாலே கண்டெம்ட் ஆயிருது. அப்ப அவர் என்ன குறைஞ்சவரா என்ற அந்த இது வருது இல்லையா? ஒரு முதலமைச்சர் கொடுக்குறாங்க, இன்னொரு முதலமைச்சர் கொடுக்குறாங்கன்னா அவர் ரிசைன் பண்ணிட்டாரு, பட் இருந்தாலும் கொடுக்கறதுக்கு என்னன்றது இருக்கு. அது ஒரு பக்கம். ரெண்டாவதாக நீங்க பாயிண்ட் அவுட் பண்ண இந்த எலெக்ஷன் கமிஷன் எல்லா இடத்துலையும் வந்து நரேந்திர மோடிக்கு என்ன வேணா பேசலாம், ஆனால் பாக்கி இருக்கின்ற எதிர்கட்சிகள் ஒன்றும் பேச முடியாது என்ற ஒரு நிலையில் வந்து இருக்கிறது. அது அதை தாண்டி வந்து இன்னும் நம்பர்ஸ், ஆக்சுவல் நம்பர்ஸ் வந்து இன்னும் வெளியிடவில்லை. அது இதை விட பெரிய ஒரு அவலமே கிடையாத ஒரு நிலை இருக்கிறது. அவரை வந்து அவங்க ஓன் பண்ற விஷயம் தான் எலெக்ஷன் கமிஷன் அவர்கள் ஓன் பண்ண விஷயம் தான். அதே மாதிரி பதினெட்டு மாநிலங்கள்ல வந்து அதிகாரத்தில் இருக்கிறாங்க. அப்ப அந்த அதிகாரத்தை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான விஷயங்கள் செய்வார்கள், இந்த தேர்தலில் என்னென்ன சில்மிஷன் செய்வார்கள் என்று நமக்கு கூற முடியாது. அப்ப இதையெல்லாம் தாண்டித்தான் ஒரு இந்தியா கூட்டணி வந்து இன்னைக்கு ஃபைட் பண்ணி கொண்டிருக்கிறது. அதுவும் இந்தியா கூட்டணியுடைய அந்த காங்கிரசினுடைய அந்த சொத்துக்கள் எல்லாம் முடக்கி எல்லாம் எதோ அவர்கள் என்னென்ன பண்ண முடியுமோ, ஒரு ஒரு ஜனநாயக நாட்டில் என்னென்ன நடக்கக்கூடாதோ என்று கூறுவோமோ அது அனைத்தும் நடந்து நடந்த விஷயமா இருக்கிறது. அதன் பிறகுதான் ஒரு தேர்தலை வந்து ஃபைட் பண்ணி கொண்டிருக்காங்க. இந்த தேர்தல் தான் நாம் இந்த அளவுக்கு கான்பிடண்டா பேசிக் கொண்டிருக்கிறோம். இவர்கள் சீட் லூஸ் பண்றாங்க என்ற அந்த விஷயத்தை வந்து மிக மிக தெளிவாக நாம் வந்து பதிவு செய்து கொண்டிருக்கிறோம்.
வெஸ்ட் பெங்கால்ல வந்து மிகப்பெரிய பூதாகரமா பேசப்பட்டது வந்து இந்த சந்தோஷ் காளி விவகாரம். ஆனா வந்து அங்கேயே வந்து பிஜேபி மற்றும் இந்த தேசிய மகளிர் ஆணையத்தோட இன்ஃபுளுன்ஸ்னால தான் நாங்க புகார் கொடுத்தோம், வெத்து பேப்பர்ல தான் எங்கள்கிட்ட கையெழுத்து வாங்கினாங்க, பாலியல் வன்முறைன்னு அதுக்கப்புறம் அவங்களே மாத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ரிவீல் ஆயிருக்கு. ஸோ வெஸ்ட் பெங்காலோட நிலைமை எப்படி இருக்கு சார்?
இல்ல, வெஸ்ட் பெங்கால்ல ரெண்டு கட்சிகளும் வந்து ரொம்ப இதாக தான் இருக்கிறாங்க. அதாவது ஈக்குவல் ஸ்ட்ரென்த்து தான் இருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அது கம்ப்ளீட்டாக இந்த லெப்டினுடைய அந்த வீழ்ச்சி, அந்த வீழ்ச்சிக்கு பிறகு வந்து அந்த இடத்த வந்து நிரப்புறது வந்து ஒன்று ஒரு சைடில் டிஎம்சி, இன்னொரு சைடில் வந்து பிஜேபி, இது ரெண்டு தான் அந்த கட்சிகளாகவே அங்கே இருக்கிறது. காங்கிரஸ் அங்கே இருக்கிறதாவே தெரியவில்லை. அப்போ அதனாலதான் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டெல்லாம் பேசி கொண்டிருந்தார்கள். அது கூட கொடுக்காத ஒரு நிலைமையில தான் இப்போ வந்து காங்கிரஸ் வந்து அங்கே இன்னைக்கு நின்று கொண்டிருக்கிறது. அப்போ என்னை பொறுத்தளவில் வந்து இது வந்து பாஜக versus Trinamool fight, Modi versus Mamata fight. இது வந்து மம்தா வந்து இப்போ தேர்ட் டேர்ம்ல ரூல் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அதனால நிச்சயமாக ஆன்டி இன்கம்பன்சி இருக்கத்தான் செய்யும். அப்போ பாஜகவை பொறுத்தவரை இந்த தெலங்கானா அதே மாதிரி ஆந்திராவை தாண்டி இன்னொரு ஸ்டேட்ல எங்க கொஞ்சம் அவர்கள் வந்து நன்றாக பர்ஃபார்ம் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அது வந்து வெஸ்ட் பெங்காலாக தான் இருக்கும். அதை தாண்டி ஒடிசாலும் அவங்க பிஜேபி நல்லா பர்ஃபார்ம் பண்றதுக்கான அந்த வாய்ப்பு இருக்குது. இந்த நாலு ஸ்டேட் தான் நான் வந்து பிஜேபிக்கு பாசிட்டிவாக பார்க்கிறேன்.
ஓகே சார், ராகுல் காந்தி வந்து முன்னாடி எல்லாம் பப்பு அப்படின்னு விமர்சிச்சுட்டு இருந்தாங்க. ஒரு பிரதமர் வேட்பாளருக்கான பிரதமர் வேட்பாளராக எதிர்கட்சிகளே கூட ஏற்காத நிலைமை இருந்துச்சு. ஆனா இப்ப அமித்ஷாவே வந்து ஓப்பனா இது வந்து மோடி விசஸ் ராகுல் அப்படின்றாரு. சோ வந்து ராகுல் வந்து அந்த அளவுல வளர்ச்சி அடைஞ்சிருக்காரு, அதுல ப்ரூவ் பண்ணிருக்காருன்னு பார்க்க முடியுதா?
இந்த தேர்தலில் நாம அந்த வார்த்தையே கேட்கலையே இவர்கள்கிட்ட இருந்து, அது மோடியோ அமித்ஷாவோ இல்லை என்றால் இந்த பிஜேபி எக்கோ சிஸ்டம் கிட்ட இருந்து அந்த பப்பு என்ற வார்த்தையை வந்து அவர்களுடைய அகராதியிலிருந்து அவர்கள் நீக்கிவிட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் பப்பு என்று விழித்து விழித்து இந்த ஆள் வந்து ஒரு பத்து வருஷம் உட்காந்து கஷ்டப்பட்டு படிச்சு தேர்ச்சி பெற்று வந்துட்டான். பிஜே அதாவது பாரத் ஜோடோ யாத்ரா, பாரத் ஜோடோ நியாய யாத்ரான்லாம் பண்ணிட்டு இந்தியா என்ன என்ற அந்த விஷயம் வந்து மிக தெளிவாக தெரிந்த ஒரு சில நபர்களில் வந்து ஒரு நபராக இன்னைக்கு வந்து ராகுல் காந்தி இயங்கிக் கொண்டிருக்கிறார். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய பிரச்சனைகள் வந்து நடந்து அறிந்த ஒரு மனிதர் என்ற அந்த ஒரு பெருமை வந்து இன்றைக்கு ஒரு அரசியல்வாதிக்கும் ஒரு வேற யாருக்குமே இல்லாத பெருமை. அந்த பெருமை வந்து இன்னைக்கு வந்து ராகுல் காந்திக்கு இருக்கும். இனி நீங்க வந்து பப்பு பப்புன்னு பேசுனீங்கன்னா அது வந்து மக்களிடையே எடுபடாது என்று மிக தெளிவாக தெரியா தெரியறதுனாலதான் இவர்கள் வந்து அந்த வெளியை வந்து நிறுத்தி இருக்கிறார்கள். அனைவருக்கும் நமக்கு அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். It is Modi versus ராகுல் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. பல இடங்களில் வந்து ராகுலுக்கு இன்னும் இன்னும் அந்த நெகட்டிவ் இமேஜ் இருக்கு. அந்த அளவுக்கு வந்து அவர்களால் அந்த கேம்பெயின் எடுத்து செல்லக்கூடிய அந்த வாய்ப்பும் அந்த பணமும் அந்த பலமும் இருந்திருக்கிறது. அதனால வந்து நிச்சயமாக அது இன்னும் அது மாறவில்லை என்றுதான் உண்மை நிலையா இருக்கிறது பல இடங்கள்ல. ஆனால் காங்கிரஸ் வட்டாரங்கள்ல ஆனாலும் சரி, இல்லை என்றால் அந்த என்டையர் இந்தியா அலையன்ஸினுடைய அந்த வட்டாரங்கள்ல ஆனாலும் சரி, அதை தாண்டி இருக்கின்ற இன்டலெக்சுவல் வட்டாரங்கள்ல ஆனாலும் சரி, பத்திரிகையாளர் இது மத்தியிலே ஆனாலும் சரி, எல்லா இடத்துலையும் வந்து இப்ப நீங்க ஒரு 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 இடத்துல போய் நின்னா நீங்க மைக் போட்டா ஒரு பைட் கொடுக்குறாரு இல்லையா, அது மோதினால முடிய மாட்டேங்குது, மோடி செய்யவும் மாட்டேங்கிறாரு. பத்து பத்து இந்த மைக்கை கண்டாலே ஆப்போசிட் சைட்ல ஓடிக்கொண்டுதான் இருக்கிறாரு. ஸோ அந்த ஒரு விஷயத்துல வந்து நிச்சயமாக ராகுல் காந்தி வந்து மோடியோட தேர்ச்சி பெற்றவர் என்று ஆயிட்டுறது. அதுலதான் இப்போ வந்து ஒரு அமைப்பு அமைப்புன்னு கிடையாது, மூணு இண்டிவிஜுவல்ஸ், சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் ஒருத்தர், நம்மளுடைய ஹிந்துனுடைய என்றாம் எல்லாம் சொன்னாங்க ஒரு டிபேட் வாங்கன்ட்டு. அதாவது ராகுல் வெர்சஸ் மோடி என்ற ஒரு டிபேட் வாங்க. பிரசிடென்ஷியல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்ல அந்த டிபேட் எல்லாம் சாதாரணமான விஷயமா இருக்கிறது, யூஎஸ்ல நடக்கிற விஷயம் தான். ஆனா மோடி அதுக்கு வந்து இன்னும் ரெஸ்பாண்ட் பண்ணவே இல்லை, ஏதோ சின்ன பசங்களை விட்டு ரெஸ்பாண்ட் பண்ண வச்சிருக்கிறாரு. ஆஹ் அதுதான் அதான் அந்த அவ்வளோ அந்த அளவுக்கு பயம்தான். அதாவது அவருக்கு வந்து நிச்சயமாக ஒரு டெலிபிராம்டர் இல்லாமல் ஒண்ணுமே பேச முடியாத ஒரு மனிதன். ஆஹ் பேசினாலும் பெப்பே ஆயிரும், த தவறாயிரும். அதை நான் பார்த்து கொண்டு வந்தேன். பல இடங்கள்ல வந்து டெலிபிராம்டர் வந்து ஒர்க் ஆகலைன்னா மோதினால பேச முடியாத ஒரு சூழ்நிலை தான் எல்லா இடத்துலையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். ராகுலுக்கு அந்த பிரச்சனை கிடையாது. ராகுல் ஏற்கனவே பப்புவா இருந்து வந்தவர். அப்ப அவர் இப்ப இப்ப தவறா சொன்னா கூட அச்சா அவன் பப்பு தானே என்ற நாம் வந்து மன்னித்து விடுவோம். ஆனால் இவரை பொறுத்தவரை இவர் வந்து இந்த பிம்பம் என்பது, அந்த இமேஜ் என்பது பெரிய ஒரு ஞானியினுடைய ஒரு இமேஜில் தான் இருக்காரு. அந்த ஞானி வந்து இப்போ A plus B whole square two A B எங்கிருந்து வந்து எல்லாம் கேட்டால் நாம சிரிக்க ஆரம்பிச்சிருவோம். அது அங்க கனடால வேணா ஒர்க் ஆகலாம், இங்க வந்து இந்தியாவில வந்து ஒர்க் ஆகாது என்ற ஒரு நிலைமை இருக்கிறது. அப்போ அதனால வந்து நிச்சயமாக அந்த மாதிரி ஒரு டிபேட்டுக்கும் அவர் வந்து தயாராக மாட்டார். எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஹெட் அண்ட் ஷோல்டர்ஸ் அதிகமாக இல்லைன்னா நன்றாக பரப்புரையிலிருந்து ஆரம்பித்துக் கொண்டு இந்த வரையான கேம்பெயின் எடுத்து சென்ற விதமெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி வந்து பிரதமர் மெட்டீரியலாக தான் தென்படுகிறாரே தவிர இவர் மோடியை வந்து பிரதமர் மெட்டீரியலாக நிச்சயமாக தென்படவில்லை. ஏதோ ஒரு ஒரு தேர்ட் ரேட் ட்ரோல் மாதிரி தான் பல இடங்கள்ல வந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அதுவும் வந்து கம்யூனலைஸ் பண்ணக்கூடிய, அதாவது மக்களினுடைய அந்த பேசர் இன்ஸ்டிங்ஸை தூண்டக்கூடிய நபர்களாக தான் பல இடத்துல வந்து தென்பட்டு கொண்டிருக்கிறார். பேச்சுக்களும் அப்படித்தான் அமைந்துள்ளது.
ஓகே, அரவிந்த் கெஜ்ரிவாலோட குற்றச்சாட்டு வந்து எழுபத்தஞ்சு வயசு ஆனா பாஜக வந்து ஓரம் கட்டிடுவாங்க, முரளி மனோகர் ஜோஷி ஆகட்டும் அத்வானி ஆகட்டும் அதுக்கு எடுத்துக்காட்டு. இன்னும் ஒரு வருஷம் தான் வந்து ஒருவேளை ஆட்சிக்கு வந்தா கூட இன்னும் ஒரு வருஷம் தான் மோடி இருப்பார், அதுக்கப்புறம் அமித்ஷா தான் அப்படின்னு அரவிந்த் கெஜ்ரிவால் பேசியிருந்தாரு. அது ஓரளவுக்கு இம்பாக்டும் கிரியேட் பண்ணிருக்குன்றதை பார்க்க முடியுது. ஸோ அது கிரவுண்ட்ல எப்படி ரெஃப்ளெக்ட் ஆயிருக்கா சார்? பிஜேபிக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கா அமித்ஷா ரிப்ளை பண்ணியிருந்தாலும் கூட?
இல்ல, அது ஒரு நியூஸ் சைக்கிளை கேப்சர் பண்ணணும் தான். இப்போ வந்து அவர் வந்து வெளியே வந்தாரு, அந்த தருணத்துல வந்து யாருனாலையும் வந்து அவரை தவிர்க்க முடியவில்லை. அவர் வந்து இந்த அந்த நியூஸ் சைக்கிள் அவர் வந்துட்டார், லைவ்ல வந்து எல்லாரும் போக வேண்டியதாச்சு திகார்ல இருந்து வெளியே வரும்போது. அதே மாதிரி அடுத்த நியூஸ் சைக்கிளை வந்து அவர் கேப்சர் பண்றாரு. நரேந்திர மோடி வந்து கழட்டி விட்டுருவாங்கிற அந்த விஷயம் வந்து ஒரு நியூஸ் சைக்கிளை, அதாவது இல்லை என்றால் இந்த கோதி மீடியாஸ் வந்து உங்களை யாரையுமே வந்து கொண்டு வரவே வராத, அவர்கள் பேசின ஒரு விஷயத்தை கொண்டு வராத. அப்போ அதுக்கு வந்து எதிர்வினை ஆற்ற வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்து பாஜக தள்ளப்படுகிறது. அதனால என்ன போச்சுன்னா, இவர் என்ன பேசினாருன்னு கூட அவர் வந்து பிரசுரம் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு அந்த கோதி மீடியா வந்து தள்ளப்படுகிறது. அப்ப அதை வச்சுதான் நீங்க சொல்ல முடியும் எதிர்வினை எப்போ வர முடியும். எதிர்வினை வந்து இவன் என்ன சொன்னான்னு சொல்ல அதுக்கப்புறம் தான் நான் எதிர்வினை வர முடியும். அப்ப அதனால வந்து அவர் அந்த நியூஸ் சைக்கிள் அந்த ஒரு ஒரு டே வந்து கேப்சர் பண்ணாரு. அது மாதிரி விஷயங்கள் நடந்து கொண்டே தான் இருக்கும். இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்தவரை அவருக்கு ரொம்ப ஸ்மார்ட்டான கொஞ்சம் கிளவரான மனிதர். அவர் அவருக்கு எப்படி இந்த மீடியா வந்து ஹேண்டில் பண்ண வேண்டும் என்று தெரியும். அந்த ஒரு விஷயத்தில் வந்து அவர் அந்த ஒரு இப்போ அந்த நியூஸ் சைக்கிளை கேப்சர் பண்ண வேண்டும் என்றதுக்காகத்தான் இப்போ கொஞ்சம் சீரியஸ் ஆளுகள் இருக்காரு இல்லையா, அந்த இல்லை என்றால் சீரியஸ் மேகசின்ஸ் கூட இருக்கிறது, அதே மாதிரி பத்திரிகைகள் இருக்கிறது. அந்த பத்திரிகைகளை கேப்சர் பண்றது தான் டென் பாயிண்ட் அஜெண்டான்னு கொண்டு வர்றாரு. எப்படி அந்த மேனிஃபெஸ்டோ காங்கிரஸ் கொண்டு வந்து, நியாய மேனிஃபெஸ்டோ காங்கிரஸ் கொண்டு வருதோ அதே மாதிரி அந்த சீரியஸ் மீடியாவை கேப்சர் பண்றதுக்கு இது இன்னும் கொஞ்சம் லைட் மீடியாவை கேப்சர் பண்றதுக்காக, கோதி மீடியாவை கேப்சர் பண்றதுக்காக இந்த மாதிரியான விஷயமா, அதாவது மோடி வந்து இருக்க மாட்டாரு என்ற அந்த விஷயங்கள் வந்து நிச்சயமாக இது எடுபடுது. அது மக்களிடையே எந்த அளவுக்கு சென்று செல்லுது என்று எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் இது எல்லாமே வந்து டிவியில நடக்கின்ற விஷயங்கள். இது வந்து எந்த அளவுக்கு யூடியூப்ல இருக்கு, எந்த அளவுக்கு வந்து இன்ஸ்டால் இருக்குன்னு எனக்கு தெரியவில்லை. இருக்குது, நிச்சயம் நிச்சயமா இருக்கு, நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். பட் அது எந்த அளவுக்கு அதனுடைய ரிசப்ஷன் இருக்குன்னு உங்களை மாதிரி இளைஞர்களுக்கு தான் தெரியுமே தவிர என்னை மாதிரி கெல்டுகளுக்கு தெரியாது.
கடைசியா ஜூன் நாலுக்குள்ள ஷேர்ஸ் இருந்தா வாங்கி வச்சுக்கோங்க, இப்ப டவுனா இருக்கலாம் மார்க்கெட்டு, ஜூன் நாலுக்கு அப்புறம் பிக்கப் ஆயிடும், ஸோ எங்கள் ஆட்சி வந்தோன்னே வந்து வேற லெவலுக்கு போயிடும் அப்படின்னு அமித்ஷா பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்ல, மார்க்கெட் என்பது அரசியல்வாதிகள் நம்பி எல்லாம் கிடையாது. அப்கோர்ஸ் இந்த அரசியல்வாதிகள் நிறைய பேர் இல்லை என்றால் அவர்களை சார்ந்தவர்கள் வந்து நிறைய பேர் பணம் வேணா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனா market has a mind of its own. அது வந்து சில விஷயங்களுக்காகத்தான் அது மேலே போகும், சில விஷயங்களுக்காகத்தான் கீழே வரும். எப்பா இது இதே ஸ்டெபிலிட்டி இருந்த ஒரு இடத்துல தானே அதானியுடைய ஷேர்கள் வந்து அவ்வளோ கீழே போச்சு. அது ஏன் போச்சு? ஒரு முக்கியமான விஷயம், ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் என்ற ஒரு ரிப்போர்ட் வருகிறது. அந்த ரிப்போர்ட்டை வந்த உடனே வந்து கம்ப்ளீட்டாக கீழே போகுது இல்லையா? அப்போ மார்க்கெட் என்பது சில டேஞ்சிபிள்ஸை நம்பிக்கொண்டு தான் இருக்கிறதே தவிர அரசியல்வாதிகளை நம்பிக்கொண்டு இல்லை. அரசியல் ஸ்டெபிலிட்டி முக்கியம்தான். ஆனால் அதை தாண்டி ஒரு விஷயம் வந்து ஒரு அரசியல்வாதியினால ஒரு மார்க்கெட்டை ப்ரெடிக்ட் பண்ண முடியாது என்றுதான் உண்மை நிலையா இருக்கிறது.
ஓகே, நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்? யார் வரணுன்றத உள் விருப்பத்தை தாண்டி களத்தோட இப்போதைக்கு இருக்க யதார்த்தம் என்னவா இருக்கு? ஸோ யாருக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, இப்போதைக்கு டஃப் ஃபைட்டு தான் போய் கொண்டிருக்கிறது. இனி வந்து இந்த மூணு ஃபேஸ் இருக்கிறது. அந்த மூணு ஃபேஸ்ல வந்து எந்த அளவுக்கு, அதாவது ஒரு ஒரு ஃபெட்டிக் செட் ஆகுங்க. எத்தனை எத்தனை நாள் தான் டூர் போய் கொண்டிருக்கிறது. நரேந்திர Modi க்கு எழுபத்தி நாலு வயசு ஆகுது, ராகுல் காந்திக்கு ஐம்பத்தாறு ஐம்பத்தஞ்சு வயசாகுது. அப்போ ராகுல் காந்தியை பொறுத்தவரை இன்னும் he can carry on நான் நினைக்கிறேன். இருந்தாலும் bad wrong side of fifties தான், எல்லாருக்கும் ஃபெட்டிக் வரத்தான் செய்யும். அப்போ அந்த ஃபெட்டிகை வைத்துக்கொண்டு நீங்க எத்தனை நாள் இன்னும் பிரச்சாரம் செய்ய முடியும், எங்கெல்லாம் நீங்க போய் வந்து இந்த பரப்புரைகளை மேற்கொள்ள முடியும், எந்த அளவுக்கு நீங்க வந்து யூத்தினுடைய இளைஞர்களுடைய அந்த இமேஜினேஷனை கேப்சர் பண்ண முடியும், இதெல்லாம் பொறுத்து தான் இருக்கும். இன்னும் கேம்பெயின் என்பது ரொம்ப டஃப் கேம்பெயினாக தான் இருக்கிறது. எந்த அளவுக்கு காசு உங்ககிட்ட இருக்கிறது, இதெல்லாம் ஒரு பிரச்சனை தான். இப்போ வந்து காங்கிரஸினுடைய காசை கம்ப்ளீட்டா முடக்கிட்டாங்க. அதனால இப்ப காசு எங்கிருந்து வருதுன்னு கூட தெரிய மாட்டேங்குது, வருதான்னு கூட தெரியவில்லை. அப்போ மக்களிடையே தான், மக்களை நாடித்தான் இவர்கள் எல்லாம் நம்பித்தான் இருக்கிறார்கள். அப்போ அந்த அளவுக்கு நீங்க வந்து ஒண்ணு பிரச்சாரம் எடுத்து சொல்ல வேண்டும், அதற்கான உங்களுக்கான அந்த காசு அந்த விஷயங்கள்லாம் தேவைப்படுகிறது. அதை தாண்டி வந்து உங்களுடைய அந்த கோர் டீம் வந்து இன்னும் வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கணும். இதெல்லாம் பொறுத்து தான் இருக்கும். இது வேணும்னே செஞ்ச விஷயம் தானே. ஆர்எஸ்எஸ்க்கு அதற்கான இது பேண்ட்வித் இருக்கிறது, பிஜேபிக்கு அந்த பேண்ட்வித் இருக்கிறது, பாக்கி கட்சிகளுக்கு அந்த பேண்ட்வித் இல்லாதனால தானே இந்த அளவுக்கு வந்து அவர்கள் வந்து ஒரு ஜவ்வு இழுக்கிற மாதிரி ஒரு எலெக்ஷன் இழுத்தார்கள். அப்ப இது முறை டஃப் ஃபைட் போய் கொண்டிருக்கிறது. இன்னொரு மூணு ஃபேஸ்ல என்ன ஃபைட் போய்கொண்டிருக்குன்னு நம்ம பொறுத்துட்டு தான் பார்க்க முடியும்.
மெஜாரிட்டி பிஜேபி கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா, கிடைக்காதுன்னு நினைக்கிறீங்களா? மீன் சிங்கிள் அண்ட் மெஜாரிட்டி.
இல்லைங்க, அது இப்ப சொல்ல முடியாதுங்க. என்றால் இன்னும் மூணு ஃபேஸ் இருக்கிறது. அந்த ஃபைட் எப்படி இருக்குன்னு அதை பொறுத்து தான் நம்ம வந்து சொல்ல முடியும். என்னை பொறுத்தவரையில வந்து இன்றைய நிலையில் வந்து ஒரு மோடி வேவ் இல்லாத ஒரு தருணத்தில் வந்து நிச்சயமாக யாருக்குமே மெஜாரிட்டி வராத ஒரு சூழ்நிலை தான் நான் பார்க்கிறேன். இன்னும் இந்த இன்னும் பாக்கி வருகிற ஃபேஸில் வந்து எப்படி எலெக்ஷன் நடக்குதுன்னு தான் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அது தேர்தல் ஆணையம் முற்றிலும் பாஜகவுக்கு மாறிவிட்டார்கள் என்றால் அவர்கள் வந்து பாஜக ஆஃபீஸில் போய் செட்டில் ஆகிட்டாங்கன்னா அப்புறம் வந்து தேர்தலினுடைய அவசியம் அவசியமே கிடையாது. இல்லை இருக்கிற பாக்கி இருக்கிற சீட்டெல்லாம் பிஜேபிக்கு எழுதி கொடுத்துடலாம் என்று நான் நினைக்கிறேன்.
நன்றி சார், உங்களோட நேரத்தை கொண்டு வந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
The Legend Saravana Stores in new summer collections.